வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
தந்தையின் உடல்நலம் கெடுகிறது, பிள்ளைகளின் உடல்நலம் கெடுகிறது, அதனால் செலவு ஏற்படுகிறது, மனசஞ்சலம் ஏற்படுகிறது, சொத்து கையை விட்டு போகக்கூடிய, அதாவது லேண்டு ஸ்திர சொத்து கையை விட்டு போகக்கூடிய நேரம், அதாவது விற்றுட்டு கடன் அடைக்கிற மாதிரி நேரம், இதெல்லாம் ஏற்படுது. எதையாவது சரி பண்ண முடியுமா என்ற காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு வரும். ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் இருந்து தசை நடக்கிறவங்களுக்கு தான் வரும். வெளிநாட்டிலிருந்து ஒரு சிறு தொகை வரும். சகோதரியால் சகோதரனால் நன்மைகள் ஏற்படும். இதுக்கு முன்பு நீங்கள் 12 ஆண்டுகள் சேமித்த சேமிப்பு வந்து ஸ்திர சொத்து எல்லாம் அடித்து துவம்சம் சுவாமி. நிற்குமா நிற்காதா? பூர்வ புண்ணியமோ நடைமுறை தசாபுக்தி நல்லா இருக்கிறவனுக்கு நிற்கும், இல்லாதவனுக்கு நிற்காது. அதனால் அது நடக்குதா இல்லையான்னு வந்து முதல்ல தெரிஞ்சுக்க. அதுதான் அறிவாளித்தனம். சும்மா செலவுக்கு ஏற்ற வரவு ஏதோ ஒரு பக்கத்தில் வருது சாமி, நல்ல விஷயந்தான், தப்பு இல்லை. உழைப்பு கொஞ்சம் 3 மடங்கு போடுறீங்க, அதனால் அந்த 3 மடங்கு உழைப்புக்கு 1 மடங்காவது அந்த உழைப்புக்கான பணம் வருது. ஆமாம், தந்தையின் உடல்நலம் கெட்டு அதுக்காக பணம் விரயமாகக்கூடிய காலகட்டம், குடும்பமே வந்து சின்ன பின்னமாக பிரியக்கூடிய காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது
குரோதி வருடம் என்கின்ற பகைகேடு வருடம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மீனராசி அன்பர்களே, 7.5 நாள் சனியில் இருக்கிறீங்க, படை மாண்ட நேரத்துக்கு வந்துட்டீங்க. இனி என்னத்தை உங்களுக்கு நான் காப்பாற்ற முடியும்? உங்களால் முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க, நான் சொல்கிறத வச்சு. இல்லைன்னா என்கிட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை காமிச்சு ஆமாம் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. ரைட். அது உங்கள் அடிப்படை ஜாதகத்தில், இது கோச்சார கவுன்சிலிங் உங்களை பெருசாக காப்பாற்று. அடிப்படை ஜாதகமும் கோச்சாரமும் சேர்ந்து தெரிந்து கொண்டால் தான் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று கூறி இப்போ பலனை மட்டும் கேளுங்க. இந்த பகைகேடு வருடமான குரோதி வருடத்தினுடைய பலாபலனை ஒரு 12 நிலையில் கூற உள்ளேன். அதில் முதல் நிலையான இந்த 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 ஆரம்பிக்கும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சொத்து கையை விட்டு போயிடுமோ, ஸ்டேட்டஸ் கையை விட்டு போயிடுமோ, தாய் உடல்நலம் போயிடுமோ, மனைவியை காப்பாற்ற முடியுமா, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களே தேவர்கள், முக்கோடி தேவர்கள், அருந்ததி நட்சத்திரம் எல்லாத்தையும் இதை காப்பாற்றுறேன்னா என்ன ஆகும் அப்படின்னு. ஆமாம், இதை காப்பாற்றுறா தானே அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஆனால் காப்பாற்றாத மாதிரி தானே சம்பவங்கள் நடக்குது உங்களுக்கு அப்படின்னு சொத்து கையை விட்டு போயிடுமா, மனை கையை விட்டு போயிடுமா, கார் போயிடுமா, டூ வீலர் போயிடுமான்ற தாயே இறந்துருவாளா அப்படின்ற மன சங்கடத்தில் ஆரம்பிக்குது. ரைட், இப்போ அப்படியே ஆகாயத்தை சுற்றி காட்டுறவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை இந்த காலகட்டம் தந்தையின் உடல்நலம் கெடுகிறது, பிள்ளைகளின் உடல்நலம் கெடுகிறது, அதனால் செலவு ஏற்படுகிறது, மனசஞ்சலம் ஏற்படுகிறது, சொத்து கையை விட்டு போகக்கூடிய, அதாவது லேண்டு ஸ்திர சொத்து கையை விட்டு போகக்கூடிய நேரம், அதாவது விற்றுட்டு கடன் அடைக்கிற மாதிரி நேரம், இதெல்லாம் ஏற்படுது.
குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத காலம்தான் 15 மார்ச் 24 முதல் 23 ஏப்ரல் 24. அங்கிருந்து வாங்க 30 மார்ச் 24 முதல் 24 ஏப்ரல் 24. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் புது முயற்சிகள் மூலமாக எதையாவது சரி பண்ண முடியுமா என்ற காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு வரும். ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் இருந்து தசை நடக்கிறவங்களுக்கு தான் வரும். வெளிநாட்டிலிருந்து ஒரு சிறு தொகை வரும். சகோதரியால் சகோதரனால் நன்மைகள் ஏற்படும். அடுத்ததா 1 மே 2024 டு 14 மே 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த 2024 மேக்கு முன்னாடி பிற்கால, அதாவது பின்னோக்கி, ஆமாம், ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னாடினாக்கா 2010லிருந்து நீங்கள் குருவியை சேர்த்த மாதிரி சேர்த்த காசெல்லாம் சுனாமி வந்து அடிச்சுன்னு போகுது சாமி. எப்படி போகுதுன்னு தெரியாது, போச்சு போ, நிலை குலைந்து போய் நிற்கிறீங்க. 1 மே 24லேருந்து 14 மே 24 நிலை குலைந்து போய் நிற்கிறீங்க. என்னடா இவன் சும்மா பயமுறுத்துறானே நினைக்காதீங்க. அதெல்லாம் நாங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ நீங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு 2025க்கு மேலே நீங்கள் சொல்லுங்கள். ரைட், 10 பேருக்கு என்கிட்ட எதுக்கு சொல்கிறீங்க, எனக்கு தான் தெரியுமே. ஆக 1 மே 2024 டு 14 மே 2025 இந்த காலகட்டம். இதுக்கு முன்பு நீங்கள் 12 ஆண்டுகள் சேமித்த சேமிப்பு வந்து ஸ்திர சொத்து எல்லாம் அடித்து துவம்சம் சுவாமி. நிற்குமா நிற்காதா? பூர்வ புண்ணியமோ நடைமுறை தசாபுக்தி நல்லா இருக்கிறவனுக்கு நிற்கும், இல்லாதவனுக்கு நிற்காது. அதனால் அது நடக்குதா இல்லையான்னு வந்து முதல்ல தெரிஞ்சுக்க. அதுதான் அறிவாளித்தனம். சும்மா உட்காந்து யூடியூப்லேயே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. முதல்ல குந்தோணும், அப்புறமா வந்து அடுப்பை பற்ற வைக்கணும், அப்புறம் திங்கணும். ஆமாம், நல்ல பிரியாணியை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டே இருந்தால் பத்தாது, அது கடையில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடணும். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து காமிச்சு அதுக்கப்புறமா இந்த 1 மே 2024 டு 14 மே 2025 எல்லாம் போயிடுமா? எல்லாம் போனாலும் ஏதோ நம்ம கஞ்சி குடிக்கிற அளவுக்காவது நம்மளை தக்க வச்சுக்க முடியுமான்றது தெரிஞ்சுக்கிங்க. ரைட். அதுக்கப்புறமா அங்கிருந்து வாங்க 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டம். ஒரு பெண்ணால் ஒரு உதவி, ஒரு பிராமண பெண்ணால் ஒரு பிராமண ஆணால் உதவி, ஆமாம், ஒரு பெண் தன்மையான ஆணால் ஒரு உதவி, அப்படி வரும் ஃபெமினிஸ்டிக்காக. ரைட். இந்த நேரத்தில் அட்லீஸ்ட் ஆமாம் வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு ஒரு கம்மலாவது வாங்கி கொடுக்குறீங்க. ரைட். மூக்குத்தியாவது வாங்கி கொடுக்குறீங்க, அதுவும் வைர மூக்குத்தி வாங்கி தரீங்க. போசாமி, இது யோக ஜாதகத்துக்கு. அடுத்தது 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் செலவுக்கு ஏற்ற வரவு ஏதோ ஒரு பக்கத்தில் வருது சாமி. நல்ல விஷயம்தான், தப்பு இல்லை. உழைப்பு கொஞ்சம் 3 மடங்கு போடுறீங்க, அதனால் அந்த 3 மடங்கு உழைப்புக்கு ஒரு மடங்காவது அந்த உழைப்புக்கான பணம் வருது. அங்கிருந்து வாங்க 8/10/2024 முதல் 4/2/2025 எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் தான் சாமி.
தவிச்ச வாய்க்கு தண்ணி தரக்கூடிய காலகட்டம். 8/10/2024 to 4/2/2025 படை மாண்ட நேரத்துலையும் ஓரளவுக்கு நம்ம கஞ்சி குடிச்சு உயிர் வாழ்வதற்கு தேவையான காசு பணம் கையில் வரக்கூடிய காலகட்டம். நல்ல காலகட்டம் தானே சாமி. சினிங்க ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கீங்க? ரைட். அங்கிருந்து வாங்க 20/10/2024 to 21 ஜனவரி 25 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மீண்டும் வந்து கைப்பொருள் வந்து கரையும் காலகட்டம், பிள்ளைகள் உடல்நலம் கெடும் காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆமாம், தந்தையின் உடல்நலம் கெட்டு அதுக்காக பணம் விரயமாகக்கூடிய காலகட்டம். குடும்பமே வந்து சின்ன பின்னமாக பிரியக்கூடிய காலகட்டம். அங்கிருந்து வாங்க 28 ஜனவரி 2025 31 மே 2025 எப்படிப்பட்ட காலகட்டம்? புது முயற்சிகள், அதன் மூலமாக ஏதாவது ஒன்று சாதிச்சிட முடியாதா சாதிச்சிட முடியாதான்னு ஏங்குறீங்க. சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருது. இந்த நேரத்தில் வீட்டு தேவை பொருட்களை வாங்கி மகிழ்கிறீர்கள். பழைய பொருட்களை போட்டு இஎம்ஐயில் போட்டு கடன் வாங்குறீங்க. ரைட். சில பேர் வெளிநாடு நான் வந்து பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். இன்னும் சில பேர் உணவு விடுதி ஆரம்பிக்கலாமான்னு நினச்சி உணவு விடுதி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். பிறகு 29 மார்ச் 2025 to 3 மே 2027 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் பாருங்கள். என் கருணை உங்களுக்கு 3 வருஷத்துக்கு எக்ஸ்ட்ராவாக சொல்கிறோம். ஏன்னா பாவம் நீங்கள் சிக்கலில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் தான் சாமி உங்களை பொங்கு சனியாக இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ரெண்டாவது ரவுண்டு சனியாக இருந்தால், மூணாவது ரவுண்டு சனியாக இருந்தால் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் உலகத்தில் உள்ள மொத்த கஷ்டத்துக்கும் சொந்தக்காரனாக்கும். கருணை பாருங்கள், நான் 2 வருஷம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். ஆக என்று கூறி இந்த காலகட்டமான 29 மார்ச் 2025க்கு அப்புறமா ஒரு 2.5 வருஷ காலம் உங்கள் தலைமையில் பெரிய பாரம் சுமக்க போகிறீங்க. ஆமாம், சிலுவைகளை சுமக்க போறீர்களா அல்லது சந்தோஷத்தை அறுவடை செய்ய போகிறீர்களா என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காண்பித்தால் தான் சொல்ல முடியும் என்று கூறி, இப்பொழுது இந்த பகைகேடு வருடமான குரோதி வருடம் நிறைவு பெறும் நாளில் உங்கள் மனோநிலை எப்படி இருக்கிறது? 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AMக்குன்னா குஜால் அஜாலா இருக்குதே சாமி. காமப்பிரியர்கள் பெண்ணோட ஒரு பப்பில் உட்காந்துருக்கீங்க. ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, நாங்கள்லாம் ஆன்மீக பிரியர்கள்னால் கோவிலில் பொண்டாட்டியோடு உட்காந்துருக்கீங்க, காதலியோடு உட்காந்துருக்கீங்க, லிவிங் டுகெதரோடு உட்காந்துருக்கீங்க, அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் லிவிங் டுகெதர், கள்ளக்காதல், இந்த சமாச்சாரத்தோடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நிறைவடையும் நாளான 13 ஏப்ரல் 2025 இருக்குது. மதுவும் மாதுவும். ஆமாம், ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் ரசிப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். ரைட் என்று கூறி இதுதான் இந்த ஒரு வருட காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான குரோதி வருட பகைகேடு வருடத்தினுடைய பலாபலன்களை 12 நிலைகளில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற மீனராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அது உங்களை தக்க நேரத்தில் புண்ணியமாக வந்து காப்பாற்றும். இதுதான் உண்மையான புண்மை. அறிவு தியானமும் ஞான தானமும் ஜோதிட தியானம் தான் உண்மையான புண்ணியம். வேறு எதுவுமே புண்ணியம் கிடையாது. காசு கொடுத்தா அந்த காசை வாங்கிட்டு போய் அடுத்த வேலையை செலவு பண்ணிவிடுவான். சோத்தை போட்டால் அடுத்த வேலைக்கு சோறு நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாது, அவனே சம்பாதிக்கணும். அதனால் இதுதான் உண்மையான தானம் என்று கூறி இதை எல்லோருக்கும் மீனராசி அன்பர்கள் ஷேர் செய்து அவர்களையும் காப்பாற்றுங்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.